இப்படிப்பட்ட துக்கமான காரியம் ஏன் நடந்தது என்று சொல்லி ஒருவேளை ஒரு கேள்விக்குறியோடு கூட, ஏன் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய குடும்பத்தில இப்படிப்பட்ட ஒரு துக்கமான காரியம் நடந்தது என்று சொல்லி ஒரு கேள்வியோடு கூட அழுது கொண்டிருக்கிறவங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தாயார் எங்கேயும் இல்லை, ஆபிரகாம் மடியிலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன்.
பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது
அது, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள்
கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள்
இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது
இது முதல் பாக்கியவான்கள் என்று என்று எழுது.
எழு- என்று எழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள்.
ஆ இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். அன்பு தாயார் இப்படிப்பட்ட ஒரு நல்ல பாக்கியத்தை, இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனோடு கூட பிள்ளைகளிடத்துல, பெற்றோரிடத்துல, பிள்ளைகளிடத்துல, சொந்த பந்தங்களிடத்துல ஒரு நற்சாட்சியாய் பெற்று இன்றைக்கு எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் தேவனோடு கூட இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். அநேகர் நினைக்கிறார்கள் இவர்கள் மரித்தார்கள் மரித்தார்கள் என்று சொல்லி. இல்லை இல்லை, மரித்த பிறகு ஒரு ஜீவன், மரித்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை யாரோடு என்று சொன்னால் அந்த உன்னதத்தின் தேவனோடு கூட தான். இன்றைக்கு மரிக்க மரிக்காமல் ஜீவனோடு இருக்கிற நாம நம்மை குறித்து கர்த்தர் ஒன்று சொல்லுகிறார், இது முதல் கொண்டு மரித்தவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள் என்று சொல்லி நம்மை விட அந்த தாயார் பாக்கியவானாய் தேவனிடத்தில் சேர்ந்திருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிற அந்த உன்னத தேவனை, அந்த உன்னத தேவனை பார்த்து அந்த உன்னத தேவனிடத்தில் சேரும்படி, அந்த பரலோகத்தில் பிரவேசிக்கும்படி, அந்த ஆண்டவரோடு இருக்கும்படி, இப்படிப்பட்ட நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி, இப்படிப்பட்ட பாதாளத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஆண்டவரை தவிர, இந்த தெய்வத்தை தவிர, இந்த இரட்சகரை தவிர, தாயார் மஞ்சுள் அம்மா எந்த ஆண்டவரை பின்பற்றினார்களோ, தாயார் மஞ்சுள் அம்மா எந்த ஆண்டவரை சேவித்தார்களோ, அந்த ஆண்டவரை நாம் பின்பற்றினால் நித்திய ஜீவன் நமக்கு உண்டு. இன்றைக்கு அந்த தாயார் மரிக்கவில்லை, அந்த தாயாரை நாம் நாம் மரிக்கவில்லை, அந்த தாயாரை நாம் விதைத்திருக்கிறோம், நாம் விதைக்க போகிறோம். நிச்சயமாய் சொல்லுகிறேன், பலனை நாம் அனுப பலனை நாம் அறுக்க. இன்னொரு ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம்.